நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். வலிமை பற்றி கொஞ்சம் சிந்திக்கலாங்களா? ரெண்டு வகையான மனிதர்கள் இருக்காங்க. உடல் வலிமை வாய்ந்தவர்கள் ஒரு வகை, மன வலிமை வாய்ந்தவர்கள் ஒரு வகை. பார்க்குறதுக்கு நல்ல பயில்வான் மாதிரி புஜபல பராக்கிரமத்தோடு இருக்கிற ஒரு ஆள் மனசளவில் துணிச்சல் இல்லாமல் இருக்கிறார். அதே வேளையில் ஊதி விட்டால் பறந்துருவேன்னு நாலு பேர் கிண்டல் பண்ணுற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நபர் மனதளவில் மிகவும் துணிவு வாய்ந்தவராக இருக்கிறார். இவங்க ரெண்டு பேர்த்துல நம்ம யாரை வலிமையானவர்னு சொல்லுவோம்? இதுதான் நம்ம சிந்திக்க வேண்டிய தேவை ஏற்படுகிற விஷயம். என்ன பண்ணலாம்? இவர்களில் யார் வலிமையானவர்? இந்த உடல் வலிமை வாய்ந்தவர் எங்கோ ஒரு இடத்துல யாரோ எதையாவது சொன்னாலோ திடீர்னு ஏற்படக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன அதிர்வையோ கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன வலிமை இல்லாதவராக இருக்கலாம். ஆனால் இந்த மெலிந்த உடல்வாக இருக்கிறவர் எவ்வளவு பெரிய ஆளானாலும் எவ்வளவு பெரிய சிக்கலானாலும் என்னன்னு ஒரு கை பாத்திரலாங்கிற துணி உடையவராக இருக்கலாம். இவர்கள் வலிமையானவர் யார்?